கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துவதும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 25வது வாரம் சுய ஆய்வில் இயேசுவை அறிவோம். இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்விலே நாம் நம்மை பற்றி எந்த அளவுக்கு அறிந்து வைத்திருக்கின்றோம்? நான் யார், எப்படிப்பட்டவன், என்னுடைய குணாதிசயங்கள் என்ன, என்னுடைய லட்சியங்கள் என்ன, என்னுடைய வாழ்க்கையினுடைய போக்கு எப்படி இருக்கின்றது என்பதை பற்றி நாம் சிந்தித்திருக்கின்றோமா? இந்த சிந்தனை இல்லாததினால்தான் கால் போன போக்கிலே, மனம் போன போக்கிலே நம்முடைய வாழ்வு அமைந்து கொண்டிருக்கின்றது. ஏதோ இருந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், வந்தது என்னுடைய முடிவு என்று சொல்லி நம்முடைய வாழ்வு கடந்து போய் கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட மனித வாழ்வை ஒரு லட்சிய வாழ்வாக, ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்வாக மாற்றிடவே இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்விலே அவ்வப்போது செய்ய வேண்டிய ஒரு காரியம் இந்த சுய ஆய்வு. தன்னுடைய பணித்தளத்தில் இருந்தாலும் சரி, தன்னுடைய ஆன்மீக தளத்திலே இருந்தாலும் சரி, தன்னுடைய குடும்ப வாழ்வின் நிலைகள் இருந்தாலும் சரி, பொருளாதார நிலைகள் இருந்தாலும் சரி, எல்லா நிலைகளிலும் இந்த சுய ஆய்வு ஒரு மனிதனுக்கு மிகவும் தேவைப்பட்டதாக இருக்கின்றது. இந்த சுய ஆய்வின் வழியாக மட்டுமே மனிதன் தன்னை பற்றி அறிந்து கொள்ள முடியும். தன்னிடம் இருக்கின்ற குறைபாடுகளை களைந்தெறிவதற்கும் தன்னிடம் இருக்கின்ற நிறைகளை இன்னும் அதிகமாக சேர்த்துக் கொள்வதற்கும் பயன்படக்கூடியதாக அமைந்திருக்கும். இன்றைய நற்செய்தியிலே இயேசு இந்த சுய ஆய்வை மேற்கொள்வதாகத்தான் நமக்கு காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த சுய ஆய்விற்கு இரண்டு நிலைகளில் நடக்கும். ஒன்று தன் ஆய்வு, நம்மை பற்றி நாமே ஆய்ந்து பார்ப்பது, நம்முடைய நிறைகுறைகளை பற்றி சிந்தித்து பார்ப்பது. இரண்டாவதாக பிறருடைய கருத்துக்களை கேட்டு அதில் நம் வாழ்வினுடைய நிலைகளை அறிந்து கொள்வது. இந்த முதல் நிலை தன் ஆய்வு, நம்மை பற்றி நாமே அறிந்து கொள்வது. இதற்கு தேவையான சூழ்நிலைகள் என்ன என்பதை இந்த நற்செய்தியில் இயேசு மிக தெளிவாக சொல்லுகின்றார். நற்செய்தியில் முதல் வார்த்தையை படிக்கின்ற பொழுது இயேசு தனித்திருந்தார், ஜெபித்துக் கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. சுய ஆய்விற்கு தேவையான சூழ்நிலை இந்த இரண்டும் தான். தனிமையிலே அமர்ந்து அமைதியாக தம் வாழ்வை அலசி பார்ப்பது. ஒரு மாடு மிக வேகமாக மேய்ந்து கொண்டிருக்கும். மேய்ந்த மாடு தீனியெல்லாம் சாப்பிட்டு முடித்த பிற்பாடு அமைதியாக ஒரு நிழலிலே அமர்ந்து தான் சாப்பிட்ட அந்த புற்களை மீண்டும் கொண்டு வந்து அசை போட்டு அதை தன் உடலுக்கு சக்தியாக மாற்றி அனுப்பும். இந்த அசை போடுகிற நிகழ்வு நம் வாழ்வில் நடக்க வேண்டும். எப்படி அமைதியாக நிழலிலே அமர்ந்து அந்த மாடு அசை போடுவதை போல நாமும் தனிமையிலே பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிற நாம் தனிமையிலே அமர்ந்து அமைதியாக நம் வாழ்வினுடைய நிலைகளை அலசி பார்க்க வேண்டும், அசை போட வேண்டும். இப்படி நாம் தனித்து அமைதியாக அசை போடுகிற பொழுது நமக்கு துணை புரிவது ஜெபம், தூய ஆவியினுடைய வல்லமை. தூய ஆவியின் துணையோடு நம் வாழ்வின் நிறைகுறைகளை அலசி பார்ப்பது. எந்தெந்த நிலைகளிலே என் சொல்லும் செயலும் என்னுடைய வாழ்வுக்கு ஒவ்வாததாக எதிர்மறையாக இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ளவும், என் வாழ்விலே எந்தெந்த நிலைகளிலே தேக்கம் இருக்கின்றன, எந்தெந்த நிலைகளிலே வளர்ச்சி தேவைப்படுகின்றது என்பதை பற்றி ஆய்ந்து கொள்வதற்கும் தூய ஆவியினுடைய கிருபையும் கடவுளுடைய வழிநடத்தல் நமக்கு தேவை. எனவே ஜெபித்திருப்பது. இயேசு இந்த முதல் காரியத்தை செய்தார். தனித்திருந்தார், ஜெபத்திலே இருந்தார். எனவேதான் யோவான் புத்தகத்திலே முழுமையாக படிக்கின்ற பொழுது இயேசு தன்னை பற்றி முழுமையாக அறிந்து வைத்திருந்தார். நான் யார்? நான் கடவுளுடைய மகன். நான் தானாக செயல்படுவதில்லை. தந்தை எதை செய்ய சொல்லுகின்றாரோ அதையே செய்கின்றேன், எதை சொல்ல சொல்லுகின்றாரோ அதையே சொல்லுகின்றேன் என்று சொல்லி தந்தைக்கும் தனக்கும் இருக்கின்ற உறவு நிலையை பற்றி மிக தெளிவாக பேசுவார். மேலும் அவர் தன்னை அறிந்து வைத்திருந்தால், நானே உலகின் ஒளி, நானே வாழ்வும் உண்மையும் உயிரும், நானே திராட்சை செடி, நானே நல்ல ஆயன், நானே வாயில் என்று சொல்லி தன்னை முழுமையாக அறிந்த இயேசுவால் இந்த உலகிற்கு வெளிப்படுத்தி காட்ட முடிந்தது. இது தன்னை அறிந்திருந்தனால்தான் எதிர்ப்புகளும் ஏமாற்றங்களும் வருகின்ற பொழுது அவர் மனமுடைந்து போகவில்லை, சலனமடையவில்லை. அதே போல மக்கள் தன்னை அரசராக்க வேண்டும் என்று சொல்லி புகழில் உச்சிக்கு கொண்டு செல்கின்ற பொழுது அங்கே அவர் புகழிலே மயங்கி போய்விடவும் இல்லை. எல்லா நிலைகளிலும் ஏற்ற தாழ்வுகளிலும் சலனமில்லாமல் சமதளத்தோடு அவரால் நடக்க முடிந்தது. காரணம், தன்னை முழுமையாக அறிந்து வைத்திருந்தார். இப்படி அறிந்து வைத்திருந்தனால்தான் இந்த நற்செய்தி இரண்டாவது பகுதியில் நாம் பார்க்கின்ற பொழுது தன்னுடைய பாடுகளை பற்றி, தன் வாழ்வை எதிர்கொள்ள இருக்கின்ற துன்பங்களை பற்றி அவர் துணிவோடு எடுத்துச் சொல்ல முடிந்தது. காரணம், அவர் தன்னை அறிந்து வைத்திருந்தார். அவருக்கு துணை புரிந்தது தனித்திருந்து ஜெபிக்கின்ற அந்த குணம். இந்த இரண்டாவது நிலையிலும் இயேசு சொல்கின்றார், அதற்கப்புறம் நடக்கின்ற மூன்றாம் நாள் உயிர் தெழுவேன் என்கின்ற அந்த செய்தியும் இயேசு சொல்ல முடிந்தது. இந்த இரண்டாவது நிலைக்கும் இயேசு வர ஆசைப்படுகின்றார். சுய ஆய்வின் வழியாய், தன் ஆய்வின் வழியாய் தன்னை அறிந்து கொண்ட இயேசு இந்த உலகம் தன்னை எந்த அளவுக்கு அங்கீகரித்து வைத்திருக்கின்றது என்பதை பற்றி அறிந்து கொள்ளவும் ஆசைப்படுகின்றார். எனவேதான் இந்த கேள்வியை சீடர்களை பார்த்து கேட்கின்றார், மக்கள் என்னை யார் என்று சொல்லுகின்றார்கள்? ஏனெனில் திருமுழுக்கு யோவான் இயேசுவை சுட்டி காட்டினார், இவரே கடவுளுடைய ஆட்டுக்குட்டி, உலகின் பாவங்களை போக்கின்றவர் சொன்னார். ஆனால் லூக்கா புத்தகம் 7 படிக்கின்ற பொழுது தன்னுடைய சீடர்களை இயேசுவிடம் அனுப்புகின்றார், நீர்தான் மெஸ்ஸியாவா, வேறொரு எதிர்பார்க்க வேண்டுமா என்று சொல்லி. அப்பொழுது இயேசு அவர்களுக்கு கொடுத்த பதில், நீங்கள் காண்பதையும் கேட்பதையும் போய் திருமுழுக்கு யோவானிடம் அறிவியுங்கள். குருடர்கள் பார்க்கின்றனர், செவிடர் கேட்கின்றனர், முடவர் நடக்கின்றனர், இறந்தவர்கள் உயிர் பெற்றெழுகின்றனர், தீய ஆவிகள் துரத்தப்படுகின்றன. இதெல்லாம் மெஸ்ஸியாவின் காலத்தில் நடக்கக்கூடியவை என்று சொல்லி எசையா பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே முன்னறிவித்தார். ஆக தானே மெஸ்ஸியா என்பதை தான் சொல்லி அல்ல, தன்னுடைய செயல்கள் வழியாக இயேசு வெளிப்படுத்தி காட்டினார். எனவேதான் யோவான் புத்தகம் சொல்கின்ற பொழுது, நான் கடவுளிடமிருந்து வந்தவன் என்பதை நான் சொல்வதில் அல்ல, என் செயல்களை பார்த்தாவது நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுவார். யோவானுக்கு இதே பதிலைத்தான் சொல்லி அனுப்புகின்றார். இப்படி மெஸ்ஸியாவுக்குரிய செயல்பாடுகளை செய்து காட்டி நானே மெஸ்ஸியா என்று சொல்லி தன் செயல்களை வெளிப்படுத்தி இயேசு இந்த மக்கள் எந்த அளவுக்கு புரிந்து வைத்திருக்கின்றனர் என்று சொல்லி அறிந்து கொள்வதற்காக இந்த கேள்வியை தொடுக்கின்றார். மக்களுடைய கருத்து கணிப்பை சீடர்கள் சொல்லுகின்றார்கள். இறைவாக்கினர் ஒருவர் எலியா தோன்றியிருக்கின்றார், திருமுழுக்கு யோவான் இறந்தவர் உயிர்த்தெழுந்து வந்திருக்கின்ற சொல்லி மக்களுடைய கருத்தை பற்றி சொல்லுகின்றார். நீங்கள் என்னை யார் என்று அறிந்து நிற்கின்ற சொல்லி இயேசு அடுத்த கேள்வியை தொடுக்கின்ற பொழுது சீடர்கள் சார்பாக பேதுரு சொல்லுகின்றார், நீரே மெஸ்ஸியா, நீரே கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், நீரே கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று சொல்லி இயேசுவின் உண்மைத்தன்மையை முழுமையாக அங்கே வெளிப்படுத்துகின்றார். அன்பு சகோதரமே, இந்த சுய ஆய்வு நிகழ்வு வழியாக கடவுள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடம், முதலிலே நாம் நம்மை பற்றி சுய ஆய்வு செய்ய வேண்டும். நான் கிறிஸ்துவன் என்கின்ற பெயர் அளவிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் அல்லது உண்மையாகவே கிறிஸ்துவம் என்னிலே இருக்கின்றது என்பதை அறிந்து கொள்ள வேண்டுமெனில் இந்த சுய ஆய்வு மிகவும் தேவைப்படுகின்றது. இன்றைய காலகட்டத்திலே ஒவ்வொரு கிறிஸ்துவும் செய்ய வேண்டிய மிக கட்டாயமான ஒரு செயல்பாடு இந்த சுய ஆய்வு. திருமுழுக்கு பெற்று அருட்சாதனை பெற்று ஆண்டவரோடு இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், திருச்சபையின் அங்கமாக இருக்கின்ற சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மகனும் மகளும் செய்ய வேண்டிய ஒரு செயல்பாடு இந்த சுய ஆய்வு, தன்னாய்வு. நான் எந்த அளவிற்கு உண்மையாகவே கிறிஸ்துவ மதிப்பீடுகளை என் வாழ்விலே ஏற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், கிறிஸ்துவம் எந்த அளவுக்கு நிலை ஊன்றப்பட்டிருக்கின்றது என்பதை அறிந்து கொள்வதற்கு இந்த தன்னாய்வு தேவைப்படுகின்றது. அதற்கு இயேசு செய்ததை போல நாமும் செய்ய வேண்டும். தனித்து அமைதியாக அமர்ந்து ஜெபத்திலே நிலைத்திருந்து நம்முடைய வாழ்வின் நிலைகளை அலசி பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்விலும் இந்த சுய ஆய்வை செய்து கொள்ளுவோம். தனித்திருப்போம், ஜெபித்திருப்போம், பிறருடைய கருத்துக்களை கேட்டு இயேசுனுடைய உண்மையான சீடர்களாக வாழ முயற்சிப்போம்.
இரண்டாவதாக, இந்த செயல்பாடு நாம் இயேசுவை இன்னும் அதிகமாக அறிந்து கொள்வதற்கு பயன்படக்கூடியதாகவும் இருக்கும், இயேசுவின் அருகிலே வருவதற்கு துணையாகவும் இருக்கும். இந்த சுய ஆய்வின் வழியாக நாம் அமர்கின்ற பொழுது மட்டுமே நான் கடவுளுடைய பிள்ளை, இயேசுனுடைய அன்பிலே வாழ்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்கின்ற பொழுது மட்டுமே இயேசுனுடைய அற்புதங்களை, அதிசயங்களை நம் வாழ்விலே சுவைத்து அனுபவிக்க முடியும். நற்செய்தியில பார்க்கின்ற பொழுது யாரெல்லாம் இயேசுவின் சுயத்தை அறிந்தார்களோ அவர்களுக்கு மட்டுமே அற்புதங்கள் நடந்தன. 12 ஆண்டுகள் வேதனையிலே வாடிய பின் இயேசுவின் ஆடையை தொட்டால் போதும் சுகப்பு என்கின்ற அந்த நம்பிக்கை இருந்தது. இயேசுவில் இருக்கின்ற வல்லமையை அவர் உணர்ந்திருந்தார். எனவே அவரை அணுகி வந்து அவரை தொட்டால் சுகம் பெற்றுக்கொண்டார். இயேசுவின் வார்த்தையிலே அற்புதம் இருக்கின்றது, வல்லமை இருக்கிறது என்பதை நூற்றுத்தலைவன் உணர்ந்திருந்தான். எனவேதான் ஒரே ஒரு வார்த்தை சொல்லும் போதும் என் ஊழியன் குணம் பெறுவான் என்று சொல்லி வார்த்தையின் வழியாய் சுகத்தை பெற்று அனுபவித்தார். ஆண்டவரே, நீர் விரும்பினால் என்னை சுகமாக்க உம்மால் கூடும் என்று சொல்லி அந்த தொழுநோயாளி இயேசுவை நோக்கி ஜெபிக்கின்ற பொழுது இயேசுடைய விருப்பத்தின் பிரகாரம் விரும்புகிறேன் சுகமாக என்று சொல்லி அவன் சுகத்தை பெற்றுக் கொண்டார். தாவீதின் மகனே, என் இரக்கமாயிரம் என்று சொல்லி இயேசு இரக்கத்தில் நம்பிக்கை வைத்து பார்த்திமேயு கதறினான். எனவே அவருடைய இரக்கத்தினாலே பார்வையை பெற்றுக்கொண்டு வாழ்விலே அற்புதங்களை கண்டு கொண்டார். ஆம் அன்பு சகோதரமே, நாமும் இயேசுவை அங்கீகரிக்க, இயேசுவை அணுகி வர, இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டுமெனில் இந்த ஆய்வு தேவைப்படுகின்றது. நான் எந்த அளவிற்கு இயேசுவை அறிந்து தெரிந்து வைத்திருக்கின்றேன், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன், இயேசுவிடம் இருக்கின்ற வல்லமை எந்த அளவுக்கு என் வாழ்வில் நான் சுவைக்க நான் என்னையை தயாரித்துக் கொண்டிருக்கின்றேன் என்கின்ற அந்த கேள்வி நமக்கு முன்னால் வைக்கப்படுகின்றது. இந்த இரண்டு நிலைகள், நம் வாழ்வை அறிந்து கொள்வதற்கும் நாம் இயேசுவை அறிந்து கொண்டு அவருடைய அற்புதங்களையும் கொடைகளையும் பெறுவதற்கும் இன்றைய நற்செய்தி நமக்கு வழிகாட்டி இருக்கின்றது. முயற்சிப்போம். உண்மையான கிறிஸ்துவத்திலே இயேசுவின் சாட்சிகளாய் வாழ்ந்து இறைவனுடைய அன்பை ஒவ்வொரு நாள் நம் வாழ்வில் அனுபவித்து அதை பிறருக்கு பகிர்ந்து கொடுப்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
என்னை ஆய்ந்து அறிந்து உணர்ந்தவரே, என் ஆண்டவரே, என் தேவனே. என்னை ஆய்ந்து அறிந்து உணர்ந்தவரே, என் ஆண்டவரே, என் தேவனே. நான் அமர்வதும் எழுவதும் நடப்பதும் படுப்பதும் எல்லாம் அறிந்தவரே. நான் அமர்வதும் எழுவதும் நடப்பதும் படுப்பதும் எல்லாம் அறிந்தவரே. என்னை ஆய்ந்து அறிந்து உணர்ந்தவரே, என் ஆண்டவரே, என் தேவனே. என்னை ஆய்ந்து அறிந்து உணர்ந்தவரே, என் ஆண்டவரே, என் தேவனே.